கேள்வி 1. நமது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த கோத்திரத்தை சேர்ந்தவர்கள்? பதில்: முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷி கோத்திரத்தை சேர்ந்தவர்கள். கேள்வி 2. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாயாரின் தந்தை பெயர் என்ன?
பதில்: முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாயாரின் தந்தை பெயர் வஹாப் இப்னு அப்துல் முனாஃப்.
கேள்வி 3. நமது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மாதத்தில் ஹிஜ்ரத் செய்தார்கள்? பதில்: நமது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் மாதத்தில் ஹிஜ்ரத் செய்தார்கள். கேள்வி 4. முஸ்லிம்கள் இரண்டாவதாக ஹிஜ்ரத் செய்த ஊரின் பெயர் என்ன? பதில்: முஸ்லிம்கள் இரண்டாவதாக ஹிஜ்ரத் செய்த ஊரின் பெயர் மதீனா. கேள்வி: நமது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நாளில் மதீனா நகரத்தில் நுழைந்தார்கள்?
பதில்: முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா நாளில் மதீனாவில் நுழைந்தார்கள்.
கேள்வி: ஹிஜ்ரத் செய்யும் போது நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தவர் யார்? ஹிஜ்ரத் செய்யும் போது நமது நபி அவர்களுடன் இருந்தவர் ஹலரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள்.